நீதிமன்ற உத்தரவின்படி விளை நிலங்களுக்கான இழப்பீட்டு காசோலையை இன்று முதல் விவசாயிகள் பெற்றுக் கொள்ளலாம் என NLC நிறுவனம் தெரிவித்துள்ளது. cuddalore மாவட்டம் NLC நிர்வாகம் சுரங்க விரிவாக்க பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக கரிவெட்டி, மேல்வளையமாதேவி, கீழ்வளையமாதேவி, ஆதனூர் உள்ளிட்ட கிராமங்களில் நிலங்களை 2007ஆம் ஆண்டு கையகப்படுத்தியது. இதற்கு விவசாயிகள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் பயிர் அறுவடை செய்யப்படும் வரை விவசாயிகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி முருகன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் சேதப்படுத்தப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கும் NLCக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் அறுவடைக்கு பின் நிலத்தை ஒப்படைப்பது தொடர்பாக மனுதாரரும் உத்தரவாதம் வழங்க வேண்டும் என கூறி விசாரணையை ஒத்திவைத்தனர். இந்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் தவறு செய்துள்ளதால் ஏக்கருக்கு ரூபாய் 40,000 இழப்பீட்டு தொகையாக நிர்ணயிக்கப்பட்டு இழப்பீட்டு தொகையை 6ஆம் தேதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் பரவனாறு நிரந்தர மாற்றுப்பாதை அமைக்கும் பணியின் போது சேதமடைந்த பயிர்களுக்கு ஏக்கருக்கு 40,000 இழப்பீடு இன்று முதல் வழங்கப்படுவதாக NLC நிறுவனம் தெரிவித்துள்ளது.